Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம், நீங்கள் தேவனுடைய மறைவில் இருக்கிறீர்களா என்பதை நம்ம பார்த்தோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் அவருடைய ஜனம்தான் என்று சொல்வதற்காக உங்களுக்கு அவருடைய வார்த்தையை அருளி உங்களையும் என்னையும் கர்த்தர் தம்முடைய கரத்தின் நிழலினால் மறைக்கிறார் என்பதை பார்த்தோம். இரண்டாவதாக, கர்த்தரை நம்பி கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிகவும் பெரியது. மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவருடைய சமூகத்தின் மறைவில் மறைத்து, நாவுகளின் சண்டைக்கு அவருடைய கூடாரத்தில் ஒளித்து வைத்து நம்மை காப்பாற்றுகிறார் என்று நம்ம நேற்று பார்த்தோம். இன்னைக்கு அடுத்த ஒரு வேத வசனத்தை வாசிப்போம். இன்னொரு மறைவை பத்தி வேதம் சொல்லுது. எங்க எந்த மறைவுல நம்ம இருக்கிறோம்னு பார்ப்போம். சரியா? நான் கடைசி நாள்ல சொல்லும்போது வேறொரு இன்னும் சில விஷயங்களை சொல்லி நான் நிறைவு செய்வேன். ஏன்னா இன்னைக்கு மனுஷங்க வேற எந்தெந்த மறைவுல மறைஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் கடைசியா சொல்றேன். இப்போ கவனிப்போம். சங்கீதக்காரன் தாவீது சொன்ன ஒரு அழகான வார்த்தை, சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்தாவது வசனம். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து. எப்படி? தீங்கு நாளில் என்னை அவர் தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை. இந்த வார்த்தைக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் கண்ட அனுபவித்த ஒரு சாட்சி இருக்கிறது. எங்க சொந்தக்காரங்க ஒருத்தங்க திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக அவங்களுக்கு குழந்தை இல்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சகோதரி கர்ப்பம் ஆவாங்க. ஒரு எண்பது நாள், அறுபது நாள், இல்லைன்னா தொண்ணூறு நாள்ல அவங்களுக்கு அபார்ஷன் ஆகும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இரவு ஒரு கனவு வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் அருவாளை எடுத்து துரத்துற மாதிரி ஒரு கனவு அவங்களுக்கு வரும். இந்த கனவு அவங்க ராத்திரி பார்த்தாங்கன்னா காலையில அவங்களுக்கு அபா அபார்ஷன் ஆயிரும். இது ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை நடந்திருக்கு. திருமணமாகி கிட்டத்தட்ட ஆறு வருஷங்களுக்கு மேலாயிற்று.
அப்பதான் ஆண்டவருடைய கிருபையினால நாங்கள் ஒரு முறை அவங்க வீட்டில் ஜெபிப்பதற்காக சென்றோம். அந்த குடும்பத்திற்காக உபவாசித்து ஜெபிப்பதற்காக நானும் என்னுடைய மனைவியும், நாங்கள் இருக்கிற தாராபுரம், அவங்க இருக்கிறது மதுரை. அப்போ நாங்கள் இங்கிருந்து மதுரைக்கு உபவா ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுறதுக்கு போகிறோம். நடந்த நிகழ்ச்சி. அப்போ தான் இந்த வசனத்தை அந்த குடும்பத்துக்கு ஆண்டவர் தந்தார். அவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க சாட்சி. இந்த வசனத்தை தான் அங்கே பிரசங்கம் பண்ணேன். என்ன பிரசங்கம் பண்ணேன்? அதை போட்டிருக்கு, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். அப்போ கர்த்தருடைய மறைவில் நீங்க இருப்பீங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராதுங்கிற பிரசங்கத்தை அங்கே செய்யறது கர்த்தர் உதவி செஞ்சார். நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜபத்திற்கு பின்பு கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தை அந்த வீட்டில் பிரசங்கித்த பின்பு அதே போல அவர்களுக்கு அதற்கு பின்பு அந்த சொப்பனம் வரல. அதுக்கப்புறம் அவங்க கன்சீவ் ஆனாங்க, அவங்களுக்கு அபார்ஷன் ஆகலை. இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபையினால ஒரு அருமையான ஆண் பையன் அவங்களுக்கு இருக்கான். அவன் ஆறாவதோ ஏழாவதோ படிக்கிறான் இப்போ. யோசிச்சு பாருங்க, கர்த்தர் எவ்வளவு நல்லவர், அவருடைய வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளது பாருங்க. நீங்களும் நானும் அவருடைய கூடார மறைவில் இருக்கிறோம். அவருடைய கூடார மறைவு அப்படின்னா, நீங்க அந்த கூடார மறைவுக்கு போனோம் அப்படின்னா என்ன சொல்றாரு அவர் பழைய ஏற்பாட்டுல? பழைய ஏற்பாட்டுல கர்த்தருடைய ஆலயம்தான் கூடாரம். ஏன்னா தாவீது இன்னொரு இடத்துல சொல்லுவாரு, இங்கேயுமே சொல்றாரு, இதுக்கு முன்னால சொல்லுவாரு. எப்படி சொல்லுவாரு? ஒன்றை நான் கேட்டேன் அதையே நான் நாடுவேன். எப்படி? ஒன்றை நான் கேட்டேன் அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். அப்போ கர்த்தருடைய ஆலயத்தை அவர் வாஞ்சிக்கிறாரு. எந்த மனுஷன் கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறானோ அந்த மனுஷன் கர்த்தருடைய ஆலயத்தின் மறைவிலே, கூடார மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாக்கப்படுவான். நமக்கு அந்த வாஞ்சை வேணும். புதிய ஏற்பாடு நம்ம தான் ஆலயம்னு சொல்லுது. சில பேர் இதை வச்சுக்கிட்டு சர்ச்சுக்கு போறதே கிடையாது, சபை கூடி வர்றதுக்கு போறதே கிடையாது. கேட்டா நாமே திருச்சபை, எப்படி நம்ம எதுக்கு அங்க போனோம்? சில பேர் அப்படி இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நான் தங்களை தாங்களே மேய்த்து கொள்றவங்க இருக்கிறாங்க. அப்படி அல்ல. சபை கூடி வருதல், சபை என்பது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. அது எந்த டினாமினேஷனா இருந்தாலும் பரவாயில்ல, அது கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை. பைபிள் சொல்லுது, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு ஒரு அஸ்திபாரத்தை போட ஒருத்தராலேயே முடியாது. அப்ப சபை கூடி வருதலை நாம் விட்டுவிடக் கூடாது. சபைக்கும் நமக்கு ஒரு நல்ல ஐக்கியம் இருக்கணும். அப்பதான் கூடார மறைவில் வைத்து நம்மை ஒளித்து வைத்து கர்த்தர் பாதுகாப்பாரு. நான் சொன்ன சாட்சி, ஏன்னா இந்த வசனத்தை எனக்கு கர்த்தர் சொல்றாரு. அப்பதான் அந்த வசனத்தை எடுத்து நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்றேன். கர்த்தர் அந்த வார்த்தையின்படி அந்த குடும்பத்துக்கு அற்புதம் செஞ்சாரு. இன்னைக்கு அவங்க மதுரையில இருக்காங்க, பெரிய சாட்சி. இப்போ கவனிங்க, தாவீது சொன்ன இன்னொரு வார்த்தையை சொல்றேன். சங்கீதம் அறுபத்தி ஒன்னு நாலு, அறுபத்தி ஒன்னு நாலு, நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். அப்போ கூடாரத்துல போய் நம்ம தங்கணும். நம்ம கர்த்தருடைய கூடாரத்துக்கு போனோம். நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற திருச்சபையில, நாம் எந்த திருச்சபையில நாட்டப்பட்டிருக்கிறோமோ அந்த திருச்சபையில ஒழுங்கா சபை கூடி வருதலை விட்டு விடாமல் நாம் அங்கு ஐக்கியப்பட வேண்டும். அப்படி ஐக்கியப்படும் பொழுது கர்த்தர் தம்முடைய கூடார மறைவிலே உங்களை மறைத்து, நீங்க வார வாரம் சர்ச்சுக்கு போறீங்க, அந்த பிளஸ்ஸிங் உங்களுக்கு இருக்கும். அதான் அதனுடைய அர்த்தம். அது உங்களை சர்ச்சுக்குள்ள வச்சு உங்களை மறைக்கிறது அல்ல, அந்த அர்த்தத்துல அவர் சொல்லலை. அந்த காலத்துல தாவீதுக்கு வேணா அந்த அனுபவம் இருந்திருக்கும். ஏன்னா இன்னொரு சம்பவம் சொல்றேன். யோய்தா என்கிற ஆசாரியனும் அவனுடைய மனைவி யோசேபியால் என்ன பண்ணுவா தெரியுமா? இந்த அகாசியாவுடைய அகசியாவுடைய பையனை களவா எடுத்து ஆலயத்துலதான் மறைச்சு வச்சிருப்பாங்க, ஒளிச்சு வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல அப்படி ஒளிச்சு வைக்கிற, ஆலயத்துல ஒளிக்கிறது இருக்கு. இப்ப நமக்கு என்ன அர்த்தம்? நீங்க ஆலயத்துக்கு போறதுனால அதனுடைய பிரஸ் ஒரு ஒரு பிளஸ்ஸிங் உங்களுக்கு கிடைக்கும். ஆலயத்துக்கு நீங்க ஒழுங்கா போறதுனால, கர்த்தருடைய திருச்சபையில நாட்டப்பட்டு கர்த்தருடைய சபையில நீங்க ஐக்கியப்படுறதுனால அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. கர்த்தர் தம்முடைய கூடார மறைவிலே உங்களை மறைப்பார். அந்த ஆசீர்வாதம் உங்களை பாதுகாக்கும். அதான் கூடார மறைவிலே வைத்து. நான் முதல்ல சொன்னேன், அவர் கரத்தின் நிழலால் நம்மை மறைக்கிறார். ரெண்டாவது சொன்னேன், அவர் சமூகத்தின் மறைவில் வைத்து நம்மை மறைக்கிறார். மூணாவது, அவர் கூடார மறைவில் நம்மை மறைக்கிறார். இப்ப நீங்க யோசிங்க, நீங்க தேவனுடைய மறைவில் இருக்கீங்களா? நீங்க தேவனுடைய மறைவில் இருந்தீங்கன்னா தீங்கு உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஒருவேளை உங்களுக்கு தீங்கு வந்ததுன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் நோக்கி பாருங்க. இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நான் அனுபவிச்சு சொல்றேன், இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஃபாதர் ஐயா ரொம்ப அழகா பாடுறாங்க. கேடு வரும் நாளில் கூடார மறைவினிலே ஒளித்து வைத்திடுவார். கேடு வரும் நாளில் கூடார மறைவினிலே ஒளித்து வைத்திடுவார். கண்மலையின் மேல் உயர்த்தி நிறுத்திடுவார். கண்மலையின் மேல் உயர்த்தி நிறுத்திடுவார். கலக்கம் எனக்கில்லை, அல்லேலூயா, கலக்கம் எனக்கில்லை. அருமையான பாட்டு. கேடு வரும் நாளில் அவருடைய கூடார மறைவில் என்னை ஒளித்து வைத்து அவர் பாதுகாப்பார். உங்களை கர்த்தர் மறைத்து கொள்வார். நீங்க கர்த்தருடைய திருச்சபையில் நாட்டப்பட்டு திருச்சபையில ஒழுங்கா ஐக்கியப்பட்டீங்கன்னா திருச்சபைக்கு போறதனுடைய அந்த ஆசீர்வாதம் உங்களை பாதுகாக்கும், உங்களை மறைக்கும். தீங்கு நாளில் கர்த்தர் உங்களை மறைத்து கொள்வார். இன்னொரு தீங்கு நாள் இருக்கு தெரியுமா?
தீங்கு நாள் வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுவான். அது அவருடைய வருகையை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அந்தி கிறிஸ்துவனுடைய வருகைக்கு முன்னால, அந்தி கிறிஸ்து வெளிப்படுறதுக்கு முன்னால நீங்க எடுத்துக்கொள்ளப்படணும். இயேசுவோடு கூட ரகசிய வருகையில அவரோடு கூட சேர்த்து கொள்ளப்படணும். சரியா? அதுவும் ஒரு தீங்கு நாள்னு போட்டிருக்கு. அதுக்குள்ள போனா நேராயிரும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. உங்களை கொஞ்சம் யோசிங்க. கர்த்தருடைய திருச்சபைக்கும் உங்களுக்கும் எந்த அளவுக்கு ஐக்கியம் இருக்குங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிடுங்க. God bless you.